உங்கள் இயல்பு நிலை அப்படிங்கிறது எந்த துன்பமும் இல்லாமல், எந்த குழப்பமோ வலியோ இல்லாமல் ரொம்ப தூய்மையாகவும் தெளிவாகவும் ஆனந்தமாகவும் இருக்குது. அது எப்படிங்கிறத இந்த 2-3 நிமிட காணொலியில் உங்களுக்கு நான் புரிய வைக்க முயற்சி பண்ணுறேன். இப்போ வெளியில் இருக்கிற பொருட்களையோ அல்ல மனிதர்களையோ அது இருக்குன்னு நீங்கள் உணரணும்னா எப்படி உணருவீங்க? ஒன்று கண்ணால் பார்த்து உணரலாம் இது இருக்குது அப்படின்னு, இல்லை காதால் ஒலியை கேட்டு அது இன்னொன்று இருக்கிறது உணரலாம், இல்லை மூக்கால் சுவாசித்து நுகர்ந்து அந்த வாசனையால் உணரலாம், இல்லை தொட்டு பார்த்து உணரலாம், இல்லை நாக்கில் வச்சு சுவைச்சு பார்த்து உணரலாம். அதாவது உங்களுக்கு வெளியில் இருக்கிற பொருட்களை, அது பொருட்களோ மனிதர்களோ எதுவாக இருக்கட்டும், அதை உணர்றதுக்கு இதெல்லாம் தேவை. ஆனால் நீங்கள் இருக்கிறீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு இதெல்லாம் ஏதாவது பண்ண வேண்டியது இருக்கா? நீங்கள் உங்களை நீங்கள் கண்ணில் பார்த்து தான் தெரிஞ்சுக்கணுமா? நான் இருக்கேன் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? இல்லை காதில் நீங்கள் பேசி நீங்களே கேட்டு ஆமாம் நான் இருக்கேன்னு தெரிஞ்சுக்கணுமா? இல்லை மூக்கில் சுவாசிச்சு பார்த்து ஆமாம் இல்லை நான் இருக்கேன் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? இல்லை உங்களை நீங்களே தொட்டு பார்த்துக்கிட்டு நான் இருக்கேன் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? இல்லை உங்கள் மனசால் சிந்தனை பண்ணி யோசிச்சு ஆமாம் நான் இருக்கிறேன் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? இதெல்லாம் எதுவுமே செய்ய தேவையில்லை. நல்லா யோசிச்சு ஆழ்ந்து பாருங்க. மற்ற பொருட்கள் வெளியுலகத்தில் இருக்கிற மனிதர்களையும் பொருட்களையும் உணர்றதுக்கு தான் நீங்கள் கண்டிப்பாக இது தேவை. கண்ணோ காதோ மூக்கோ எதுவோ அல்லது மனம், ஆறாவது பொருளான மனமோ, இதை துணை இல்லாமல் கண்டிப்பாக நீங்கள் அதை உணர முடியாது. ஆனால் உங்களுடைய இருப்பை, உங்கள் இயல்பு நிலையை உணர்றதுக்கு எதுவுமே தேவையில்லை. இப்போ உங்களை நீங்கள் கண்ணால் பார்க்கல, மூக்கால் உங்களை ஒன்றும் நுகரல, காதால் கேட்கல, இல்லை உங்களை நீங்கள் தொட்டும் பார்க்கல, இல்லை உங்கள் மனசில் சிந்தனையும் பண்ணல. ஆனால் நீங்கள் இருக்கீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுதில்ல? அதுதான் இயல்பு நிலை. அதுதான் ஒவ்வொருத்தரோட இயல்பு நிலையும், அதுதான் பிரபஞ்சத்தோட இயல்பு நிலையும் அதுதான். அந்த இயல்பு நிலையில ஏதாவது துன்பம் இருக்கா? ஏதாவது வலி, கோபம், பொறாமை எதுவும் இருக்காது. அமைதி, ஆனந்தம் அதுதான் இருக்கு. உங்க அப்போ ஒவ்வொருத்தரோட இயல்பு நிலையும் அந்த ஆனந்தத்துல அந்த அமைதியில தான் இருக்கு. நீங்க அந்த ஐம்புலன்களை பயன்படுத்தும் போது தான் அந்த மற்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு உண்டான துன்பமோ அது எதுவாக இருக்கட்டும் எல்லா விஷயங்களும் உங்களுக்கு வந்து சேருது. ஆனால் அந்த ஐம்புலன்களை பயன்படுத்துறது யாரு? நீங்க. உங்களுடைய இயல்பு எப்படி இருக்கு? அது அமைதியா ஆனந்தமா எந்த வித குழப்பமும் இல்லாம இருக்கு. இப்படி அடிக்கடி உங்க இயல்பு நிலையை நீங்க உணர்ந்து பாருங்க. உங்களுக்குள்ள நான் இருக்கிறேன், என்னை கண்ணாலையும் பார்க்கல, காதாலையும் கேட்கல, என்ன நான் மூக்காலையும் நுகர்ந்துக்கல, என்ன நான் தொட்டு சுவைச்சு பார்த்து நான் இருக்கேங்கிறத உணர்ந்துக்கல.
இந்த தொட்டு கையால் தொட்டு பார்த்து நான் இருக்கேங்கிறது உணர்ந்துக்கல. ஆனால் நான் இருக்கேன், அது எனக்கு தெரியுது. அதில் எந்த விதமான குழப்பமும் எந்த விதமான துன்பமும் எந்த விதமான நெகட்டிவோ இல்லை. அது தூய்மையாக இருக்குது, அமைதியாக இருக்குது, ஆனந்தமாக இருக்குது.